என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் ஆராத்யா தன்னை மிகவும் அழகாக ஒப்பனை செய்து கொண்டு பவன் அனுப்பிய லொகேஷனுக்கு தன் காரில் புறப்பட்டாள். அந்த ஹோட்டலை எட்டும் போது ஹோட்டல் வாசலிலேயே அவளுக்காக காத்து நிற்கிறான் பவன். அதை கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவன் பிறந்த நாள் பார்ட்டிக்காக எத்தனையோ ஆட்களை அவன் அழைத்திருப்பான். அவர்கள் அனைவரையும் விட்டுவிட்டு தனக்காக அவன் ஹோட்டல் வாசலில் காத்திருப்பது அவளுக்கு பெருமையாக தான் இருந்தது. தான் அவனுக்கு அந்த அளவு உயர்ந்தவள் என்று அவளுக்கு தோன்றியது. அவளை கண்டதும் விரைந்து அவள் அருகில் வந்த பவன் அவளை வாரி அணைத்துக் கொண்டான். அவள் கரமும் அவனை அணைத்துக் கொண்டது. ஹாப்பி பர்த்டே டு you என்றாள். Thank you. அம்மா, எனக்கு ஏதோ கிஃப்ட் எல்லாம் கொண்டு வர்றதா சொல்லிட்டு போனியே, கிஃப்ட் எதையும் கையில காணோமே. கிஃப்ட் எல்லாம் இருக்கு, நீ முதல்ல கேக் விட்டு, கேக் வெட்டினதுக்கு அப்புறமா கிஃப்டை நான் உனக்கு கொடுக்குறேன். ஓகே, அப்ப சரி வா. ஒரு சின்ன சந்தேகம் கேட்டுக்கலாமா? என்ன, எனக்காக தான் இங்க காத்து நிக்கிறியா? ஆமா, உனக்காக தான். வேற யாரையும் பார்ட்டிக்கு கூப்பிடலையா? கூப்பிட்டு இருக்கேனே, யாரும் இன்னும் வரலையா? எல்லாரும் வந்துட்டாங்க, உனக்காக தான் வெயிட்டிங். கூப்பிட்டு எல்லாரையும் அங்க விட்டுட்டு எனக்காக இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறியே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீதான் இங்க ஸ்பெஷல் கெஸ்ட், உனக்கு அப்புறமா தான் இங்க யாரும் என்று கூறும்போது அவன் கரம் அவள் மேனியில் ஆசையாய் மேய, அவள் அணிந்திருக்கும் உடையையும் தாண்டி அவன் ஸ்பரிசத்தை அவள் உடல் உணர, அதில் காமத்தின் வாசனையை உணர்ந்தவள் தலை உயர்த்தி அவன் விழிகளை பார்த்தாள். அதில் கூட காமம்தான் தெரிகிறது. லேசாக பதறினாலும் அவன் மீது இருக்கும் காதல் அவள் கண்களை குருடாக்க அவன் இழுப்புக்கு அவனோடு சென்றாள். அந்த பெரிய ஹாலுக்குள் நுழையும் போது அவளுக்கு அதிர்ச்சி. அங்கு கூடியிருப்பவர்கள் அனைவரும் ஆண்கள், பெண் என்று பேருக்கு கூட ஒருவரும் இருக்கவில்லை. என்ன பவன், பொண்ணுங்க யாரும் இல்லையா என்று கேட்டாள். இல்ல, இந்த பார்ட்டிக்கு அழைக்கப்பட்ட ஒரே பெண் அது நீ மட்டும்தான். அதை கேட்டு பெருமைப்படுவதா பயம் கொள்வதா என்று அவள் மனதில் ஒரு குழப்பம். அப்போதுதான் அவளை வேண்டாம் என்று கூறி விலகிச் சென்ற அந்த நான்கு இளைஞர்களும் அவர்கள் அருகில் வந்து நின்றனர். கையில் மது கோப்பையோடு கண்ணில் காமம் வழிய அவள் மேனியில் கம்பளி புழுவாக அவர்களது விழிகள் ஊர்ந்தேற அதை கண்ட அவள் மனதில் லேசாக பயம் தலை தூக்கியது. இவங்களை எதுக்காக பார்ட்டிக்கு கூப்பிட்ட பவன்? அவள் குரலை தாழ்த்தி கேட்க, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை கூப்பிடாம எப்படி?
அவளை ஒரு கரத்தால் கட்டி அணைத்திருக்கும் பவனின் கரம் அவள் இடையை இறுக்கமாக அள்ளி பிடிக்கிறது. தவறான இடத்திற்கு வந்துவிட்டோமோ என்ற சந்தேகம் அவள் மனதில் முதன்முறை தலை தூக்க, பவன் நீ சீக்கிரமா கேக்கு வெட்டிட்டனா நான் கிளம்பிடுவேன் என்று கூறியவள் தன் இடையை சுற்றி வளைத்திருக்கும் அவன் கரத்தை பிடுங்கி எறிவது போல் அகற்ற, என்னாச்சு ஆராத்யா, நான் கட்டி பிடிக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டான். சாரி பவன், நீ எல்லையை தாண்டி போற மாதிரி ஃபீல் ஆகுது. நீ சீக்கிரமா கேக்க விட்டு நான் கிளம்புறேன், எனக்கு வேற வேலை இருக்கு. ஏன் அவசரப்படுற ஆராத்யா? இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். உன்னால என்னுடைய வசதிக்கு ஏத்த ஒரு கிஃப்ட கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்க முடியாதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால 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 நீ உன்னையே எனக்கு கிஃப்டா கொடுத்துட. Stop it Pawan. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன நீ தொடக்கூடாது, அதை நான் அனுமதிக்க முடியாது. இதை நான் பல தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்ப எல்லாம் நல்லவன் மாதிரி விலகி நின்ன. இப்ப உன்கிட்ட நிறைய மாற்றம் தெரியுது. இப்படி ஒரு நோக்கத்தோட தான் நீ என்னை இங்க வரவழைச்சிருக்கேன்னா சாரி, நான் கிளம்புறேன் என்றவள் அங்கிருந்து நகர அவளை இழுத்து அணைத்தவன், அது எப்படி ஆராத்யா நீ இங்கிருந்து போக முடியும்? அதுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை மட்டுமே காதலிக்கிற மாதிரி இத்தனை நாள் நடிச்சேன்? அவனை குடைந்தெறிந்தவள், என்ன நடிச்சியா? கோபமாக கேட்டாள். ஆமா நடிச்சேன். உன்ன மாதிரி ஒரு அழகான தேவதைய எப்படி வேண்டான்னு தூக்கி வீச முடியும் சொல்லு? நீ எங்க அஞ்சு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசும்போது நான் பொறுமையா இருந்தேன்னா அதுக்கு ஒரே காரணம் தான் இருக்கு. நீ எப்படிப்பட்டவ, உன்னுடைய குணம் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு என்னுடைய காய நகர்த்தலான்னு அமைதியா இருந்தேன். ரெண்டு பேர் வாய்க்கு வந்ததை பேசி நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு புரிய வச்சுட்டாங்க. அதனாலதான் உன் ரூட்லயே வந்து உன்னை மடக்கிட்டேன். உன்னுடைய அழகு இருக்கே, அது ஒரு போதைம்மா. எனக்கு மட்டும் இல்லம்மா, இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் நீனா ஒரு போதை. உன்னை எப்படியாவது அடையணும்னு இவனுக்கு எல்லாம் துடிச்சிட்டு இருக்கானுங்க. நீ ஒரு பணக்காரியா இருந்திருந்தா எங்கள்ல யாராவது ஒருத்தனுக்கு மட்டும் மனைவி ஆகி இருக்கலாம். ஆனா என்ன பண்றது, எங்க வசதிக்கும் உன் வசதிக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுன்னு நீயே சொல்லிட்ட. எங்க வீடுகள்ல போய் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பத்தி பேசவா முடியும்? உன்னை காதலிக்கிறதா சொல்லவா முடியும்? அவங்க ஏத்துப்பாங்களா? அவங்க ஏத்துக்கிறது என்ன ஏத்துக்கிறது? நாங்களே உன்னை மனைவியா ஏத்துக்க மாட்டோம். உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படவா முடியும்? அதுதான் நம்ம காலேஜ்லயே நம்ம கிளாஸ்லயே படிக்கிற கோடீஸ்வரியான கோடீஸ்வரியான அர்ச்சனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அவளுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. அவதான் முதல்ல அவ காதலை என்கிட்ட வந்து சொன்னா. நான் உன்னை காதலிச்சிட்டு இருந்ததாலதான் அவ விலகியே இருந்தாளாம். ஆனா நீ ஒரு பணக்காரி இல்லைன்னு இப்ப காலேஜ் ஃபுல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? அதனால தைரியமா வந்து அவ காதலை என்கிட்ட சொன்னா.
அந்த பிச்சைக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ அவஸ்தைப்படவா போறேன்னு என்கிட்ட கேட்டா. நானும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்ல, ஆனா ஒரு நாளாவது அவ கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குன்னு அவகிட்ட சொன்னேன். அவளும் ஓகே சொல்லிட்டாமா. இந்த மாதிரி பரந்த உள்ளம் கொண்ட மனைவி யாருக்காவது கிடைப்பாங்களா? ஆனா எனக்கு கிடைச்சிருக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி வேணும்னா இருந்துட்டு போ, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா எனக்கு எந்த துரோகமும் செய்யக்கூடாது. நானும் அதே மாதிரிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணும்னாலும் இருப்பேன், அதை பத்தி நீ கேள்வி கேட்க கூடாதுன்னு சொன்னா. எனக்கும் ஓகே, அவளுக்கும் ஓகே. அவளுடைய அனுமதியோட தான் இன்னைக்கு உன்னை அனுபவிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கேன். அவளுக்கும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் தனியா நைட் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த பார்ட்டி இது உனக்காக, உனக்காக மட்டும் சொல்லிட முடியாது, எனக்காகவும் என் ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் கூட சொல்லலாம். என்ன உளறிட்டு இருக்க பவன்? கோபமாக ஆராத்யா கேட்க, நான் ஒன்னும் உளரல ஆராத்யா, நான் இன்னும் குடிக்கவே ஆரம்பிக்கல, இனிதான் ஆரம்பிக்கணும். என்னுடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சூப்பரான ஒரு விருந்து அரேஞ்ச் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அவனுங்களையே கூப்பிட்டு கேட்டேன் என்னடா பண்ணட்டும்னு. எல்லாரும் என்கிட்ட கேட்ட ஒரே கேள்வி, நீ ஆராத்யாவை சின்சியரா காதலிக்கிறியான்னு. யோசிக்கவே இல்லை, நோன்னு சொன்னேன். அப்படின்னா அவளை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவும் உனக்கு இல்ல இல்லன்னு சொல்லி அடுத்த கேள்வியை கேட்டானுங்க. இல்லன்னு சொன்னேன். அப்ப சரி அவளையே எங்களுக்கு விருந்தா கூடுன்னு கேட்டானுங்க. எனக்கும் அது தப்பா தெரியல. உன்னை நான் மட்டும் தொட்டா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா நான் மாட்டிப்பேன்ல. நாங்க எல்லாருமே உன்னை தொட்டா உன்னால யார்கிட்டயும் உரிமை கொண்டாட முடியாது. விதியை நொந்துகிட்டு நீ உன் வழியில போயிடுவ, நான் என் வழியில போயிடுவேன், இவனுங்களும் இவனுங்க வழியில போயிட்டே இருப்பானுங்க. அதுதான் சரிடா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா உன்னை தொட போற முதல் ஆள் அது நான் தான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. பவன் பேச பேச ஆராத்யாவுக்கு தலையில் இடி விழுவது போல் இருந்தது. நிலைமையை புரிந்து கொண்டவள் அங்கிருந்து ஓட முயல எட்டி அவளை பிடித்த பவன், டேய் இவ வாயில சரக்க ஊத்துங்கடா என்றான். ஒரு இளைஞன் ஒரு பாட்டில் மதுபானத்தை எடுத்து வர பவனிடமிருந்து தன்னை காத்து கொள்ள ஆராத்யா போராட இன்னும் இரண்டு மூன்று பேர் வந்து அவள் கை கழுத்து கால் என்று பிடித்துக் கொள்ள அவள் வாயை பிடித்து நெரித்தான் பவன். அவள் வாய் திறந்து கொண்டது. ஒரு பாட்டில் மதுபானத்தையும் அப்படியே அவள் வாயில் ஊற்றினான் அந்த இளைஞன். போதை தலைக்கேறி தள்ளாடும் போது தன் வாழ்க்கை இதோடு முடிந்துவிட்டது என்று எண்ணி ஆராத்யாவின் விழிகள் நிறைந்து வழிந்தது. அவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அந்த ஹாலில் இருந்து வெளியே வந்த பவன் ஒரு அறையை நோக்கி நடந்தான். போதையில் இருந்த ஆராத்யாவால் அவளது விழிகளை திறக்க கூட முடியவில்லை. ஆனாலும் ஒரு சிறு நூலிழையிலாவது தப்பிவிடலாம் என்ற எண்ணத்தோடு அவள் விழிகள் அங்கும் இங்கும் சுழன்று யாரையோ எல்லாம் தேடியது. பவன் நடந்து செல்லும் வழியில் யாருடனோ போனில் பேசியபடி அந்த இளைஞன் நின்று கொண்டிருக்க அவனை தாண்டி செல்லும் போது அவன் தோளை மெதுவாக தட்டி, ஹெல்ப் என்றாள் ஆராத்யா. போதையில் இருந்தவளுக்கு அந்த இளைஞனின் முகம் சரியாக தெரியவில்லை என்றாலும் அவளுக்கு ஆபத்து என்று அந்த இளைஞன் புரிந்து கொண்டான் என்பது அவளுக்கு புரிந்தது. நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்று தமிழில் பேசிய அந்த இளைஞன் அழைப்பை துண்டித்துவிட்டு அவர்கள் பின்னால் வருவதை பாதி மயக்கத்தில் அவள் கண்டாள். ஆராத்யாவை ஒரு அறைக்குள் கொண்டு வந்து படுக்கையில் கிடத்திய பவன், உன்னை வேட்டையாடுறதுக்காகவே வயாக்ராவை எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இரு நான் இப்ப வந்துடுறேன் என்று கூறியவன் வெளியே வந்து கதவை பூட்டி சாவியை பேண்ட் பாக்கெட்டில் திணித்துவிட்டு அங்கிருந்து நகர போதையில் தள்ளாடுவது போல் அவன் மீது வந்து விழுந்தான் அந்த இளைஞன். அவனை பிடித்து நேராக நிறுத்திய பவன், ப்ரோ பார்த்து போங்க என்று கூறிவிட்டு நகர இதற்கிடையில் அந்த இளைஞன் பவன் பேண்ட் பாக்கெட்டில் திணித்த சாவியை எடுத்து விட்டான். அதை பவன் அறியவில்லை. பவன் அங்கிருந்து நகர்ந்ததும் ஆராத்யா அடைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த அறைக்கு வந்த இளைஞன் கதவை திறந்து அறைக்குள் வந்தான். படுக்கையிலிருந்து எழக்கூட முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாள் ஆராத்யா. அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட அந்த இளைஞன் அவளை தூக்கி தன் தோளில் போட்டுக்கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தான். கதவை பூட்டி சாவியை அப்படியே கதவில் வைத்துவிட்டு ஆராத்யாவோடு வெளியே வந்தவன் அவளை தன் காரின் பின்னிருக்கையில் கிடத்தினான். கார் அங்கிருந்து மெல்ல புறப்பட்டது. பிறகு நடந்த அனைத்தும் ஏதோ ஒரு கனவு போன்றுதான் அவளுக்கு நினைவிருக்கிறது. கார் ஒரு இடத்தில் வந்து நின்றது. பின் கதவை திறந்து அவள் முகத்தில் தண்ணீர் அடித்த அந்த இளைஞன் அவள் கன்னத்தை தட்டி, ஹலோ மேம், நீங்க யாரு, உங்க பேர் என்ன ஆங்கிலத்தில் கேட்டான். அவளும் போதையில் மிதந்தபடியே தன் பெயர், அப்பா தாத்தா பெயர் எல்லாம் கூற, ஓ நீங்க அந்த வீட்டு பொண்ணா என்று தமிழில் கேட்ட இளைஞன் மீண்டும் டிரைவர் சீட்டில் சென்று அமர கார் மீண்டும் புறப்பட்டது. ஆராத்யாவுக்கு நினைவு திரும்பும் போது அவள் அவளது படுக்கை அறையில் இருந்தாள். வேலைக்கார அம்மா அவள் அருகில் அமர்ந்திருப்பதைக் கண்டு என்ன நடந்தது என்று அவள் கேட்க, அம்மா உங்களுக்கு யாரோ கூல்ட்ரிங்க்ஸ்ல போதை மருந்தை கலந்து கொடுத்துட்டாங்களாம், அதை பார்த்துட்டு இருந்த ஒரு தம்பி தான் உங்களை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி இங்க கொண்டு வந்து சேர்த்துட்டு போனாரு, உங்களுக்கு எதுவும் ஆகல, நீங்க சேஃபா இருக்கீங்கன்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு என்றார். அப்பா தாத்தா ரெண்டு பேரும் இன்னும் வரல, அவங்க கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், அவங்க பயந்துடுவாங்கன்னு அந்த தம்பி சொல்லிட்டு போனாரு என்று வேலைக்கார அம்மா கூறும்போதுதான் பிறகு நடந்ததை அவள் அறிகிறாள். அவள் கூறிய அனைத்தையும் கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்த அப்பா தாத்தாவால் எதுவும் பேச முடியவில்லை. என்னை காப்பாத்தி பத்திரமா கொண்டு வந்து சேர்த்த அந்த இளைஞன் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணேன். ஆனா அவரு மாஸ்க் போட்டிருந்தாரு. அவருடைய முகம் அதுல கூட சரியா தெரியல. இப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில நடந்திருக்கு. அப்படி இருக்க என்னால யார நம்ப முடியும் சொல்லுங்க? அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று அறியாது அப்பா தாத்தா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.